நான் என்ன ஊழல் பண்ணேன்னு என் மேல குற்றச்சாட்டு இருக்கு? நீங்க அதை கூட படிக்க மாட்டீங்களா பிரதர்? நீங்க நான் வந்த காலத்துல இருந்து இங்க நீங்க மீடியால இருக்கீங்க. என் மேல இருக்கிறது நான் ஒன்னும் அரசாங்கத்துல எம்பி ஃபண்ட்ல தில்லுமுள்ளு பண்ண. என் மேல நான் என்ஆர்ஐ ஆன நான் வெளிநாட்டுல போய் பிஆர் வாங்குவதற்கு இங்க இவங்க சொல்றாங்களே டியூவல் சிட்டிசன்ல, சிங்கப்பூர்ல பர்மனன்ட் ரெசிடென்ஷிப்புங்கிறது அங்க சிட்டிசன்ஷிப் கிடையாது. அங்க போயிட்டு வர்றதுக்கான உரிமை, அங்க ஓட்டிங் ரைட் இல்லாத ஒரு உரிமை இருக்கு பிஆர்னு. அது என்னன்னு கேட்டு பாருங்க. பர்மனன்ட் அங்க எப்ப வேணாலும் போலாம் வரலாம். அதாவது டிராவல் பர்மிட் அது வாங்குறதுக்கு நான் அப்ளை பண்ணி அதை வாங்கினப்ப அன்றைக்கு இருந்த நரசிம்மராவ் அரசாங்கம் அம்மா ஒன்றும் செய்ய முடியலங்க காலத்துல அது ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியில நான் ப்ராப்பரா நான் என்ஆர்ஐயா டிக்ளேர் பண்ணி நான் வாங்கின அந்த குடியுரிமைக்காக தவறுதலா என் மேல போட்ட கேஸ் தான் என் மேல உள்ள ஃபெரா கேஸ். அதுக்கும் இவங்க மாதிரி விஞ்ஞான பூர்வ ஊழல் செய்தாங்கன்னு சொல்லி உலகத்திலேயே ஒரு ஆட்சி ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சிக்கு சொந்தக்காரர் என்னை பத்தி சொல்றாரு. என் மேல என்ன ஊழல் இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. நான் வெளிநாட்டுல இன்னும் சொல்ல போனா அந்நிய செலவாணி மீறல் வழக்கு தான் அது. நீங்களா மோசடி, நாங்க யாருக்கு மோசடி பண்ணோம்? அந்நிய செலாவணி விதிமீறல் வழக்கு அது, ஃபெரா வயலேஷன். அதை வந்து அந்த கேஸ் வந்து அந்நிய செலாவணி சட்டத்தை நான் மீறிட்டேன்னு புரியுதா? அதுல உங்க அரசாங்க பணத்தை எடுத்தோம்னா இவங்க மாதிரி ஊழல் பண்ணோம்னா எதுவும் கிடையாது. நல்லா பாருங்க, அதை அவர்கிட்ட கேளுங்க. அவர் வந்து வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சது பேசிட்டு போறாரு. முதல்வருக்கு யாராவது எழுதி கொடுத்துருப்பாங்க துண்டு சீட்டுல, அதை பேசுறாரு. திரும்பவும் சொல்றேன், முதல்வரை பதில் சொல்ல சொல்லுங்க. நான் என்ன இவங்க அப்பா வீட்டு பணத்தை எடுத்துட்டு போனேன்னா, இல்ல அரசாங்க பணத்தை எடுத்துட்டு போனேன்னா, என் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருந்தா அது ஊழல் குற்றச்சாட்டு. நான் முதல் முதலா அரசியலுக்கு வந்தது அந்த கேஸுக்கு அப்புறம் தான். 99ல இங்க உங்க எம்பி கேண்டிடேட்டா நிக்கிறப்ப என் மேல அந்த கேஸ்லாம் இருந்துச்சு. அதுல இருந்து நான் இடையில டிஸ்சார்ஜ் ஆகி மறுபடியும் அந்த கேஸ் தொடருது. நான் ஒண்ணு அலைக்கற்றை ஊழல 1.75 லட்சம் மந்திரியா இருந்து கொள்ளையடிக்கல. எம்பியா இருந்தப்ப என்னுடைய எம்பி நிதியில இருந்து நான் எந்த தப்பும் பண்ணல.